கோணியம்மனுக்கு சீர்வரிசை எடுத்து சென்ற காவல்துறையினர். கோவையின் காவல் தெய்வமாக திகழும் கோனியம்மன் கோவில் தேர் திருவிழா இன்று நடைபெறுகிறது. கோவை மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த லட்சக்கணக்கான பொதுமக்கள் தேர் திருவிழாவை காண்பதற்கு வருவர். பல்வேறு இடங்களில் தன்னார்வலர்கள் அன்னதானம், நீர், மோர், குளிர்பானங்கள் ஆகியவற்றையும் வழங்குவர். தேர்நிலை திடல் பகுதியில் துவங்கும் இந்த தேரோட்டம் ஒப்பணக்காரர் வீதி வழியாக பிரகாசம் வந்தடைந்து மீண்டும் தேர்நிலை சென்றடையும். இந்நிலையில் வருடந்தோறும் கடைவீதி காவல் நிலையத்திலிருந்து சீர்வரிசைகள் எடுத்து செல்லப்படும். அதன்படி இந்த வருடம் கடைவீதி காவல் நிலைய ஆய்வாளர் சசிகலா கோணியம்மனுக்கு சீர்வரிசைகள் எடுத்து சென்றனர். முன்னதாக கோவில் நிர்வாகிகள் காவல் நிலையத்திற்கு வந்து ஆய்வாளருக்கு பரிவட்டம் கட்டி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து மேலதாளங்கள் முழங்க கடைவீதி காவல்துறையினர் பழங்கள், புடவைகள், பூ மாலைகள் அடங்கிய சீர்வரிசைகளை எடுத்து சென்றனர்.
கொஞ்சம் பேக்ல வைடா எடுத்துங்க. அப்படி அப்படியே வந்துருங்க. பேக்ல வாங்க.
அங்க நின்னுக்கிட்டே தெரியும்.
நீங்க நேரம் நில்லுங்க. நீங்க கும்மி வேணாம், நேரம் நில்லுங்க.
கொஞ்சம் விரிஞ்சோம்னா நல்லா தெரியும்.
அது கடைசி செய்வாங்க.
கொஞ்சம் பின்னால வந்தோம்னா நல்லா தெரியும்.
இல்லை இல்லை, பின்னாடி கொஞ்சம் லூஸாக இருக்குது. அதை ரெடி பண்ணிக்கலாம், ரெடி பண்ணிக்கலாம். இருங்க மேடம், ரெடி பண்ணிக்கலாம், இருங்க. இல்லை போய் கட்டி விட்டா அப்புறம் ரெடி பண்ணிக்கலாம் மேடம். கட்டி விட்ருங்க, அப்புறம் போகிற ரெடி பண்ணிக்கலாம். இல்லை இல்லை, ஏமா நீ பின்னாடி உள்ள மட்டும் சொல்லி கொடுங்க போதும். ஒன்றும் வேணாங்க, ஆட்டோமேட்டிக்காக நிற்கும். அவர் ஒரு லேடிஸ் ஒரு மாதிரி இது பண்ணுறாரு. ரைட், விட்டுருங்க விட்டுருங்க, போதும் விடுங்க போதும் விடுங்க மேடம். திருப்பி இப்போ ரெடி பண்ணிக்கலாம், திருப்பி ரெடி பண்ணிக்கலாம்
அக்கா கையெடுத்துங்க.
சார்.
அண்ணா கொஞ்சம் எடுத்துக்கணும், அவங்க மறைக்க கையை.
ஒரு 5 நிமிஷம் ரெடி பண்ணிக்கலாம்.
சரி சார்.